வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரியா. மலர்ந்த சிரிப்பை மூடிய நிழல். வாங்க கதைக்குள்ளே போகலாம். காயத்ரி மெதுவாக பஸ் நிலையத்தில் மூலையில் நின்றாள். மனதில் குழப்பம், ஆனால் நம்பிக்கையும் ஒன்றாய் கலந்திருந்தது. கையில் இரண்டு சட்டை, சில புத்தகங்கள் மற்றும் சில சான்றிதழ்கள் அவளது புதிய வாழ்க்கையின் முதல் நிலை ஆயுதங்கள். பஸ்ஸில் ஏறும் முன் அவள் தன் பழைய தோழி பானுவின் எண்ணை டயல் செய்தாள். தொலைபேசி மணி இரண்டே முறை ஒலித்தது. ஹலோ காயத்ரி என்று அந்த பக்கம் இனிமையான பெண்ணின் குரல். பானு, நான் மும்பைக்கு வரலாம்னு நினைக்கிறேன். அங்கே உன்ன மாதிரி படிச்சுக்கிட்டு வேலை பார்க்கணும். வா காயத்ரி, உனக்காக காத்திருக்கிறேன் என்று குரல் மெதுவாக பதிலளித்தது. போனை வைத்தவுடன் அவள் மனம் சிறிது அமைதியடைந்தது. இப்போ எல்லாம் நன்றாக நடக்கும் என்று தன்னைத்தானே நம்பிக்கையூட்டி கொண்டாள். ஆனால் அவளுக்கு தெரியாத ஒன்று இருந்தது. அந்த பக்கம் பேசுவது பானு அல்ல, பெண் குரல் போல் குரலை மாற்றும் ஒரு மனிதன் அவளது அறியாமையை கேலி செய்தபடி சிரித்து கொண்டிருந்தான். அறியாமல் காயத்ரி அந்த சதியில் தன் வாழ்க்கையின் புதிய கதவை திறந்து கொண்டிருந்தாள். மும்பைக்கு செல்லும் அந்த பஸ் அவளது கனவுகளையும் ஆபத்துகளையும் ஒரே நேரத்தில் எடுத்து சென்றது. மும்பையின் பரபரப்பான பஸ் நிலையம். காயத்ரி மெதுவாக பஸ்ஸில் இருந்து இறங்கினாள். வேர்வை சொட்டும் முகம், ஆனால் மனதில் ஒரு சிறு நிம்மதி. இப்போ எல்லாம் மாறும். அவள் கைப்பையில் இருந்து மொபைலை எடுத்தாள். பானுவின் எண்ணை மறுபடியும் டயல் செய்தாள். சில வினாடிகளில் அந்த இனிமையான குரல் மறுபடியும் கேட்டது. ஹலோ காயத்ரி, நான் பானு தான். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நானே வர முடியல. ஆனால் கவலைப்படாத, நான் கார் அனுப்பியிருக்கேன். அந்த கார்ல வா, நான் வீட்டில் இருக்கேன். காயத்ரி சிறிது சோகத்துடன் சிரித்தாள். சரி பானு, நீ சுகமா இரு, நான் கார்ல வாரேன். போனை வைத்தவுடன் அவள் சுற்றி நோக்கினாள். மும்பையின் பெரும் பஸ் ஸ்டாண்ட் அவள் முன்பு கண்டதில்லை. கூட்டம், சத்தம், விளம்பர பலகைகள், வேகமாக பறக்கும் ஆட்டோக்கள் எல்லாம் ஒரு புதுமையான பயமூட்டும் அழகில் தெரிந்தது. டிரைவர் ஜன்னல் கண்ணாடியை கீழே இறக்கி, காயத்ரி மேடம் தானே? பானு மேடம் அனுப்பினாங்க, உள்ளே போங்க என்றான். அவள் நிம்மதியாக சிரித்து பையில் இருந்த ஆவணங்களை இறுக பிடித்து காரில் அமர்ந்தாள். கார் நகரத்தின் உள்ளே தெருக்களில் மெதுவாக செல்கையில் அவள் மனதில் ஒரு சிறு பதட்டம் தோன்றியது. அப்பொழுதுதான் அவள் பக்கத்தில் அமர்ந்திருந்த ஆணை கவனித்தாள். அவன் முகம் பழக்கமில்லாதது, ஆனால் அவனது பார்வை ஒருவித நிழலை போல் இருந்தது. அவன் மெதுவாக திரும்பி சிரித்தான். நீங்க மும்பைக்கு படிக்க வரணும்னு நினைச்சீங்க இல்லையா? காயத்ரி குழப்பத்துடன் பார்த்தாள். நீங்கள் யார்? அவன் மெதுவாக சொன்னான். நான் தான் பானு, உன்னோட பானு. அவளுக்கு ஒரு நொடியில் தட்டுப்பட்டது. அந்த குரல் தொலைபேசி குரல் அதுவே. மொழி இழந்தவள் போல் அவள் வாயை திறந்தாள். ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. காயத்ரி அதிர்ச்சியோடு கத்தினாள். ஆனால் அந்த ஊரில் யாரும் அவளது குரலை கேட்க முடியவில்லை. ப்ளீஸ் அண்ணா, என்னை விட்டுடுங்க. எனக்கு படிப்பெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் சென்னைக்கே போகிறேன். காயத்ரி அழுகையோடு சொன்னபோது அவள் கண்களில் படிப்புக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையை இழந்து விடுவோமோ என்ற அச்சம் அவளை பரிதாபப்படுத்தியது. அண்ணா விடுங்க ப்ளீஸ். அவளது குரல் பயம் அச்சம் கலந்திருந்தது. ஆனால் அவன் அவளது சொற்களை கவனிக்கவில்லை. வலுவாக அவளது கைகளை பிடித்து தன் வழியோடு இழுத்து கொண்டான். இங்கே பார், நீ படிக்கிறதுக்கு நான் உதவி செய்கிறேன். ஆனால் நான் சொல்கிற வேலையை தான் நீ பார்க்கணும். இப்போ ஒரு ஆள் கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன். அவருக்கு மட்டும் உன்னை பிடிச்சி போச்சுன்னா உன்னை டாக்டருக்கு கூட படிக்க வைப்பார் என்று சிரித்தான். அவர்கள் ஒரு பெரிய ஹோட்டல் அறைக்குள் வந்தபோது அவள் தப்ப முடியாத நிலைமையில் இருந்தாள். அவளை அந்த இடத்தில் தள்ளி அறையை மூடியபடி பூட்டிவிட்டு வெளியே சென்றான். அதே நேரத்தில் சில நிமிடங்களில் ஹோட்டலின் அறை கதவு மறுபடியும் திறந்தது.
45 வயதுடைய ஒரு ஆண் ரவி நுழைந்து காயத்ரியை நோக்கி சுய நம்பிக்கையுடன் பேச ஆரம்பித்தான். பரவாயில்ல, உனக்கு படிக்க ஆசை உண்டானால் நான் உதவி செய்கிறேன். உனக்கு பிடித்ததை படி. பணத்தை அவள் மேல் வீசினான். நானே படிக்க வைக்கிறேன். நான் தினமும் இங்கே வந்துட்டு போறேன். என்னை மட்டும் நல்லா கவனிச்சுக்கோ என்று அவளிடம் நெருங்கி வந்தான். காயத்ரி அதிர்ச்சியோடும் அருவருப்போடும் ப்ளீஸ் என்னிடம் வராதே என கத்தினாள். ஆனால் அவன் கவனிக்கவில்லை. அவளின் குரல் அவன் மனதில் வெறும் ஒலியைப் போலவே போய்க்கொண்டே இருந்தது. ரவி காயத்ரியின் தோளில் கையை வைத்து அவள் சேலையை கலைக்க முயன்றான். காயத்ரி தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி அவனை தள்ள முயன்றாள். ஆனால் அவளால் முடியவில்லை. பயமும் வெறுப்பும் கலந்து அவளது மனம் துடித்தது. ஆனால் காயத்ரி முன்பே யோசித்து அருகில் ஒளித்து வைத்திருந்த பூச்சாடி நினைவுக்கு வந்தது. தன்னிடம் யாராவது தவறாக நெருங்கினால் வேறு வழியில்லாமல் இதையே பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அவள் மனதில் நினைத்திருந்தாள். ரவி அருகில் வருவதை நிறுத்தவில்லை. அவள் சொல்லியும் கேட்கவில்லை. விடுங்க ப்ளீஸ் என்று கத்தினாள் அவள். ஆனால் அவன் சிரித்தபடியே மேலும் நெருங்கினான். உடனே அந்த ஜாடியை எடுத்து ரவி மண்டையில் முழு வலிமையுடன் அடித்தாள். சத்தத்துடன் ஜாடி உடைந்தது. ரவியின் நெற்றியில் ரத்தம் பீறிட்டது. ரவி அவளை தவறாக அணுக முடியாமல் தடுமாறி கீழே விழுந்தான். வலி தாங்காமல் அவன் கத்திக் கொண்டான். ரவியின் சத்தம் கேட்டு பானு என்ற பெயரில் பேசிக் கொண்டிருந்த மனோஜ் மற்றும் ஹோட்டல் ஊழியர்கள் சிலர் ஓடி வந்தனர். அந்த நொடியில் காயத்ரி மூச்சை பிடித்து நின்றாள். கண்களில் பயம் இருந்தது. அந்த இடம் இன்னும் சற்றும் அமைதியடையவில்லை. காயத்ரி அடித்த கண்ணாடி ஜாடியின் சத்தம் சுற்றிலும் ஒலித்து நின்றது. சில நிமிடங்களில் ஆம்புலன்ஸ் சைரன் முழங்கியது. சிலர் ஓடி வந்தனர். ரத்தம் கசியும் ரவியை தூக்கி ஏற்றிக் கொண்டு சென்றனர். சற்று தூரத்தில் போலீஸ் ஜீப் நின்றது. இரண்டு பெண் போலீஸ் வந்து அவளிடம், வா ஸ்டேஷனுக்கு போவோம் என்று மெதுவாக சொன்னார்கள். காயத்ரி தலையை தூக்காமல் அவர்களோடு நடந்தாள். மனம் குழப்பமாக இருந்தது. நான் தவறா எதுவும் செய்யல. ஆனா இப்ப என்ன நடக்குது என்ற கேள்வி அவள் உள்ளத்தில். ரவி மருத்துவமனையில் இருந்தபடியே காயத்ரியின் பெயரில் பொய்யான புகாரை கொடுத்து விட்டான். அந்த பொண்ணு என்கிட்ட பணம் கேட்டா, கொடுக்கலேன்னு சொன்னேன். அதுக்காக என் தலையை உடைச்சா. ரவியின் காயம் வெளிப்படையாக இருந்தது. அதனால் போலீசாரின் காதில் உண்மை போலவே தோன்றியது. அதோடு ரவி சில பணத்தையும் சுமூகமாக முடிக்க கொடுத்து விட்டிருந்தான். அதனால் அந்த ஸ்டேஷனில் இருந்த அனைவரின் பார்வையிலும் காயத்ரி குற்றவாளியாக மாறிவிட்டாள். அவளிடம் யாரும் சரியாக கேள்வி கேட்கவில்லை. அவள் விளக்கம் சொல்ல முயன்றதும் ஒரு போலீஸ் அலட்சியமாக, சரி சரி, உங்க வீட்டிலிருந்து யாராவது வரட்டும், அப்புறம் பார்ப்போம் என்று சொன்னான். காயத்ரி அமைதியாக தலையை தாழ்த்தினாள். என் வீட்டிலிருந்து யார் வருவாங்க? சென்னையிலிருந்து மும்பை வந்த ஒரே காரணம் கணவன் முன்னும் அண்ணன் அண்ணி முன்னும் ஒரு நாளும் போகக்கூடாது என்ற எண்ணத்தோடு தான் வந்தாள். ஆனால் இன்று இப்படி போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார்ந்திருப்பதை அவர்கள் பார்த்தால் என்னை இழிவாக நினைப்பார்கள். யாரையும் கூப்பிட மாட்டேன் என்று தனது மனதில் உறுதி எடுத்துக்கொண்டாள். போலீஸ் ஸ்டேஷனில் அந்த அமைதியை உடைக்கும் ஒரு குரல் ஒலித்தது. ஆழமாகவும் திடமாகவும். அரவிந்த், உன்கிட்ட பேச விரும்புகிறேன். நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெளிவாக சொல்லணும். எனக்கு பிரச்சனை பிடிக்காது. பிரச்சனை நான் பண்ண மாட்டேன், பண்ணவும் விட மாட்டேன். எனக்கு பொய் பேசுகிறவங்களும் பிடிக்காது. அதை சொன்னவன் அருண், அர்ஜுனின் தம்பி. கூர்மையான கண்கள், முகத்தில் அந்த நம்பிக்கையுடன் கலந்த கடுமை. அவர்தான் அந்த வழக்கை பார்த்த அரசு வழக்கறிஞர் அட்வொகேட் அருண். முன்பாக அமர்ந்திருந்தவன் 18 வயது அரவிந்த். அவன் இன்னும் வாழ்க்கை எப்படி சுழல்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் வயதில்தான். தைரியமாக பதில் சொன்னான். உங்களுக்கு பொய் சொன்னா பிடிக்காது சார்.
ஆனால் நான் எந்த தப்பும் பண்ணலை. நான் பொய் சொல்லணும்னு அவசியம் எனக்கு கிடையாது சார். அருண் மெதுவாக சிரித்தான். அந்த சிரிப்பில் எச்சரிக்கை இருந்தது. நம்பிக்கை என்றால் அது ஒரு முறைதான் கிடைக்கும். இப்போ உன் மேலே அந்த நம்பிக்கையை வச்சிருக்கேன். அதை ஒரு நாளும் உடைக்காதே. நீ பொய் சொன்னா உன்னோட குரல் சொல்லாமலேயே எனக்கு தெரிஞ்சிடும். பொய் சொல்றவன் 10 மீட்டர் தூரத்தில் இருந்தாலும் அவன் கண் சொல்வதை என் மனசு கேட்டுவிடும். அந்த கடைசி வார்த்தையால் அரவிந்த் தலை குனிந்தான். மரியாதையால் அல்ல, அச்சத்தால். அருண் அரவிந்திடம் பேசி முடித்து கோப்பையில் கையெழுத்தை வாங்கி கோப்பையை மூடினான். பின்னர் அவன் திரும்பி நடந்து சென்றான். ஏதோ ஒரு உணர்ச்சி அவனை சில நொடிகள் நிறுத்தியது. அவன் திரும்பி பார்த்தான். அப்போது காயத்ரி தலை குனிந்து அழுது கொண்டிருந்தாள். அவள் முகத்தை பார்க்க முடியவில்லை. ஆனாலும் அவள் வலிமை அவனது மனதில் படிந்தது. அவன் அவளை ஒரு நொடி பார்த்துவிட்டு வழக்கம்போல் பக்கத்தில் சென்று விட்டான். அந்த நிமிடம் ஒரு போலீஸ்காரர் அருணிடம் ஓடி வந்தான். சார், இந்த பொண்ணு ரவி என்ற ஒருத்தன் அவளுக்கு பணம் தரலைன்னு சொல்லி ஜாடியை வச்சு மண்டையில் அடிச்சிருச்சாம். அவன் சொல்வதை கேட்ட அருண் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தான். என்ன சொல்ற? காயத்ரி மெதுவாக தலையை தூக்கி பார்த்தாள். அவளை பார்த்தவுடன் அருணின் முகம் மாறிவிட்டது. அவன் மெதுவாக நம்ப முடியாமல் கேட்டான், நீங்க? அவனது நினைவில் நீச்சல் குளத்தின் அருகே மூச்சு திணறி விழுந்திருந்த அவனது சிறுமி அபிராமி, தண்ணீரில் இருந்து தன் உயிரை பொருட்படுத்தாமல் காப்பாற்றிய அந்த பெண், இப்பொழுது குற்றவாளி என்று அழைக்கப்படும் பெண். அவனால் நம்ப முடியவில்லை. போலீஸ் கூறும் குற்றங்கள் எல்லாம் திடீரென அவனுக்கு பொய்யாய் தோன்றின. அருண் மெதுவாக அவளிடம் கேட்டான், உங்க பேரு? காயத்ரி என்றாள். அந்த சமயத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த ஒரு காவலர் டீயை வாங்கி கொண்டு வந்தான். அருண் 2 டீகளை எடுத்துக்கொண்டு ஒன்றை காயத்ரியிடம் நீட்டினான். எடுக்கணும், கொஞ்சம் குடிங்க, ரிலாக்ஸ் ஆகும் என்று அவன் மென்மையாக சொன்னான். காயத்ரி கைகளை கொஞ்சம் நடுங்கியபடி டீயை எடுத்தாள். இருவரும் மௌனமாக சில வினாடிகள் டீ குடித்தனர். அருண் அவளை நோக்கி மெதுவாக கேட்டான், என்னாச்சு உங்களுக்கு? சொல்லுங்க, என்ன பிரச்சனை? நான் பானு என்ற பெயரில் என் தோழியை தேடி மும்பைக்கு வந்தேன் சார். ஆனால் பானு என்ற பெயரில் என்னிடம் பேசிக் கொண்டிருந்தது மனோஜ் என்ற ஒருவன். அவன் என்னை ஏமாற்றி ஒரு ஹோட்டலுக்கு அழைத்து சென்றான். கதவை பூட்டி விட்டான். அதற்குள் ரவி வந்தான். அவன் என்னை தவறாக நெருங்க முயற்சித்தான். என்னால் முடியல, தப்பிக்கணும் என்றால் ஒரு பூச்சாடி இருந்தது. அதை கொண்டு அவன் தலையில் அடித்தேன். அவன் அதான் இப்படி ஆகிவிட்டது சார். அவன் மெதுவாக கேட்டுக்கொண்டிருந்தான். சில நொடிகள் அமைதி. பின்னர் அருண் மெதுவாக சொன்னான், நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்புறேன் காயத்ரி. ஆனால் நீங்கள் இன்னும் ஏதாவது மறைக்கிற மாதிரி தோணுது. காயத்ரி திடுக்கிட்டாள். இல்லை சார், உண்மையிலே இதான் நடந்தது. அருண் அவளை தீவிரமாக பார்த்தான். அப்படின்னா உங்கள் கழுத்தில் இருக்கிற இந்த காயம், நீங்கள் சொன்ன விஷயத்தில் இதுக்கு காரணம் தெரியலையே. இது வேற சார், மும்பைக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்த காயம். அவனது குரல் இன்னும் மென்மையாக, முன்னாடி யாரால? அவள் மெதுவாக சொன்னாள், என் ஹஸ்பண்ட். அந்த வார்த்தையை கூறியதும் அவள் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. காயத்ரி, என்கிட்ட எதுவும் மறைக்காம சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்று நம்பிக்கையுடன் கூறினான். எனக்கும் அவருக்கும் பிரச்சனை சார். நான் படிக்கணும்னு சொன்னேன், அவருக்கு அது பிடிக்கல. அதனால தான் சென்னையிலிருந்து இங்கே வந்துட்டேன். ஒரு கேள்வி காயத்ரி, உங்களுக்கு 18 வயசு முடிஞ்சிருச்சா? அவள் மெதுவாக முடிஞ்சிருச்சு சார் என்றாள். அருண் திரும்பி பார்த்தான். சார், இந்த கேஸுக்கு யார் ரெஸ்பான்சிபிள் என்று அவன் கம்பீரமான குரலில் கேட்டான். ஒரு போலீஸ்காரர் உடனே எழுந்து, சார், ரவி என்ற ஒருவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, இந்த பெண் அடிச்சிட்டா என்று ஆரம்பித்தான். அருண் குரல் திடீரென மாறியது. போதும் என்று தடுத்தான். இப்ப காயத்ரியை நான் கூட்டிட்டு போறேன். ஸ்டேஷனில் இருந்த எல்லா கண்களும் அவனை நோக்கி திரும்பின. அவர்களில் யாருக்கும் ஆச்சரியமில்லை. ஏனெனில் அருண் இந்த மும்பையில் கம்பீரமான தன்னம்பிக்கையோடு பேசும் வக்கீல். அதிலும் அவனுக்கு பணமும் செல்வாக்கும் மரியாதையும் குறைவில்லை.
அவன் குரல் சொல்லியது சட்டம் போலவே இருந்தது. போலீஸ் ரவியிடம் இருந்து வேறு பணம் வாங்கியிருந்தனர். ரவிக்கு வேறு பதில் சொல்ல வேண்டும். அவன் தலையில் வேறு 28 தையல் என்று ரவி ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தான். ரவி 28 தையல் போட்டிருக்காங்க, எனக்கு அவளை சும்மா விடக்கூடாது என்று போலீசிடம் எச்சரித்திருந்தான். அந்த பயமே போலீசிடம். போலீஸ்காரர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். யாருக்கும் மறுப்பதற்கான தைரியம் இல்லை. அருண் மெதுவாக காயத்ரியிடம் சொன்னான், வாங்க இங்கிருந்து போய்விடலாம். ஒரு போலீஸ் தைரியத்தை வரவைத்து, சார் எங்களுக்கு பிரச்சனை ஆயிடும், ரவி பிரச்சனை பண்ணுவான் என்றான். அதையெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் சார், இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். காயத்ரி குழம்பிய குரலில் சார் ஆனா என்று தொடங்கினாள். அவன் நிமிர்ந்து, நீ என் மகளின் உயிரை காப்பாத்தினவங்க, இப்போ நான் உன்னை காப்பாத்துறேன். அவன் அவள் கையை பிடித்தான். அந்த தொடுதலில் ஒரு நம்பிக்கையும் பாதுகாப்பும் இருந்தது. அவர்கள் இருவரும் வெளியே நடந்தார்கள். அந்த இரவு நேரத்தில் ஒரு பெண்ணை அந்த நிலைமையில் தனியாக விட்டு செல்ல அருணின் மனம் சம்மதிக்கவில்லை. காயத்ரியின் கண்கள் சிவந்திருந்தது. அவள் ஜெயிலில் இருந்து வெளியே வந்திருந்தாள். அவள் மீண்டும் வெளி உலகத்தின் காற்றை சுவாசிக்க காரணம் ஒருவன், அருண். அவளது உயிருக்கு மதிப்பளித்தவன் அவன்தான். ஆனால் அந்த நிம்மதி இன்னும் நிலைக்கவில்லை. அதே நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் வாசலில் ஒரு காரின் ஹாரன் சவுண்ட் ஒலித்தது. கண்களில் கொதிக்கும் கோபத்துடன் ரவி உள்ளே வந்தான். அவன் முகம் சிவந்து தலையில் வெள்ளை கட்டு போடப்பட்டிருந்தது. இந்த பொண்ணு தான் என் மண்டையில ஜாடியை வச்சு அடிச்சவ, இவளை வெளியே விட்டுட்டீங்களா என்று போலீஸை பார்த்து கத்தினான். அப்போது அருண் மெதுவாக அவனை நோக்கி, ரவி சற்று அமைதியாக பேசுங்க. உண்மை எது என்பதை நாமே காண்போம். நீங்க சொல்றது உண்மைனா நிச்சயமா நீங்க நியாயம் பெறுவீங்க என்றான் குளிர்ந்த குரலில். நீங்க சொல்றீங்க ரவி, காயத்ரி உங்களை அடிச்சாங்கன்னு. ஆனா காயத்ரி சொல்றாங்க நீங்க தான் காயத்ரி அடிச்சீங்கன்னு. அடிக்கல, அவ தான் என்ன ஜாடியை வச்சு அடிச்சா, ரவி கோபமாக வாதிட்டான். அருண் சிரித்தான். அந்த சிரிப்பு மென்மையான வலை போல் இருந்தது, விழுந்தவனை தப்ப வைக்காத வகையில். காயத்ரி இருந்த ஹோட்டல் ரூமுக்கு நீங்க ஏன் போனீங்க என்று அமைதியாக கேட்டான். திடீரென்று தடுமாறினான். நானா? அவ தான் அந்த ரூமுக்குள்ள என்னை கூப்பிட்டா என்று பொய்யாக சொன்னான். அப்புறம் என்கிட்ட பணம் கேட்டாள். நான் கொடுக்கலன்னொன்னு கோபமா ஜாடியை எடுத்து அடிச்சிட்டா. ரவி, காயத்ரியின் கழுத்துல கைத்தடை இருக்கு. அது உங்க கைரேகையோட மொத்தமாக பொருந்துது. இது நம்ம கோர்ட்லேயே நிரூபிக்கலாம். அப்படி இருக்கையில் நீங்கள் அவ தான் அடிச்சான்னு சொல்றது எப்படி? நான் அவளை அடிக்கலை, நான் அவளை தொட தான் போனேன், அவ தான் ஜாடி வச்சு அடிச்சா என்று தடுமாறி கூறினான். அருண் ஒரு சிறிய சிரிப்புடன் தலையை ஆட்டினான். இது போதும் ரவி, நீங்கள் இப்போ உண்மையை சொல்லிட்டீங்க. தொட போனேன்னு நீங்கள் தானே சொன்னீங்க, அதுக்கு தான் காயத்ரி தற்காப்புக்காக ஜாடி எடுத்தா, அவள் தான் குற்றமற்றவள். போலீஸ் இன்ஸ்பெக்டர் அருணை நோக்கி பார்த்தார். அவன் குரல் தீர்ப்பாக ஒலித்தது. உண்மை வெளியில வந்துருச்சு என்று இன்ஸ்பெக்டர் கூறினார். அருண் அதே கம்பீர குரலில், இப்ப தெரியுதா யார் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கணும்னு? ரவியை பிடிச்சி உள்ள போடுங்க என்று உறுதியுடன் சொன்னான். ரவியின் முகத்தில் அவமானம் கலந்த பயம் தெரிந்தது. போலீஸ்காரர்கள் அவனை பிடித்து உள்ளே அழைத்து சென்றனர். ஸ்டேஷனில் இருந்து வெளியே வந்து காரின் கதவை திறந்து காயத்ரி மெதுவாக உள்ளே அமர்ந்தாள். அருண் டிரைவர் சீட்டில் அமர்ந்து என்ஜினை ஸ்டார்ட் செய்தான். சில நிமிடங்கள் யாரும் பேசவில்லை. சில தூரம் சென்ற பிறகு அருண் மெதுவாக கேட்டான், காயத்ரி உண்மைக்குமே உங்க கழுத்தை நெரிச்சவனை கம்ப்ளைண்ட் செய்ய வேண்டாமா? திடுக்கிட்டு பார்த்தாள். உங்க கணவன் மேலே தான் சொல்றேன். ஆனால் அவர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க விரும்பல சார். அவரை பார்க்கவே விரும்பல. அருண் ஒரு நிமிடம் சாலையை நோக்கி பார்த்தபடி சிரித்தான். ஆனால் அது வேதனை கலந்த சிரிப்பு. என்னால் பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியல காயத்ரி. புது ஊரில் ரவி மாதிரி ஒருத்தன் உங்கள் மேலே கை வச்சதுக்கு ஜாடியை வச்சு அடித்து எதிர்த்து நிற்கிறீங்க தைரியமாக.
ஆனா உங்க வீட்ல உங்க கழுத்தை நெரிச்சவனை பற்றி சொல்ல கூட மாட்டேங்கிறீங்க, ஏன்? குரலில் கோபம் இல்லை, ஒரு ஆதங்கம் மட்டும் இருந்தது. உங்க வீட்ல பொருள் இல்லையா? கையில் கிடைத்த ஏதாவது ஒன்றால் உங்க புருஷனை அடிச்சிருக்கலாமே. காயத்ரியின் கண்களில் நீர் மிதந்தது. அதற்கு மேல் அருண் பேசவில்லை. அருணின் கார் மெதுவாக அவன் வீட்டின் முன் நின்றது. காயத்ரி சற்று தயக்கத்துடன் காரில் இருந்து இறங்கினாள். கதவை தட்டியதும் உடனே திறந்தவள் அருணின் அம்மா ஆனந்தி. அருண், யார் இது என்று ஆனந்தி ஆச்சரியமாக கேட்டாள். அம்மா, இவங்க காயத்ரி, என் நண்பர். இப்போ கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும். இன்று இங்கே தான் தங்குவாங்க. சொல்ல ஏன் தயக்கம்? எத்தனை நாள் வேணாலும் தங்கட்டும், நம்ம வீடு தானே. ஆனந்தி காயத்ரியை உள்ளே அழைத்து சென்றாள். அதே நேரத்தில் ஒரு சிறிய குரல் கேட்கப்பட்டது. அப்பா. வந்தது அருணின் மகள் அபிராமி. அவள் முகம் முழுக்க மகிழ்ச்சியில் ஒளிர்ந்திருந்தது. அருண் உடனே அவளை தூக்கி கொண்டான். என்னாச்சு அபிக்குட்டி, இவ்வளவு சந்தோஷமா இருக்க? அபி சிரித்தபடி காயத்ரியை காட்டி, அப்பா எனக்காக புது அம்மா கொண்டு வந்தீங்களா என்று சிநேகமாய் கேட்டாள். காயத்ரி திடுக்கிட்டாள். ஒரு நொடி பேச முடியாமல் நின்றாள். அவள் அப்படி கேட்க காரணம் ஆனந்திதான். எப்பொழுதும் உன் அப்பாவிடம் அம்மா கேள் என்று சொல்வதால் இன்று அம்மாவை கொண்டு வந்துவிட்டார் என்று நினைத்து கொண்டது அந்த சிறு குழந்தை. சிரித்தபடி அபியை தூக்கி கொண்டான். அபி, உன்னோட அம்மா யாருன்னு சொல்லு என்று கேட்டான். அபி உடனே சுவற்றில் தொங்கிக் கொண்டிருந்த புகைப்படத்தை காட்டினாள். அம்மா, அந்த புகைப்படம் ஸ்ரீமதி. அருணின் முகம் ஒரு நொடி மாறியது. குரல் தளர்ந்தது. ஸ்ரீமதி தான் உனக்கு எப்போதுமே அம்மா அபி. அதை யாராலும் மாற்ற முடியாது. அவர்களை உள்ளே அழைத்து சென்றாள். காயத்ரிக்கு ஒரு அறையை காட்டினாள். அங்கே ஓய்வெடுமா. காயத்ரி தலையை ஆட்டி அறைக்குள் நுழைந்த போது சுவரில் குடும்ப புகைப்படங்கள். அவற்றில் அருண், ஸ்ரீமதி, அபிராமி மூவரும் சிரித்த முகத்துடன். அப்போது கதவை திறந்து அருண் உள்ளே வந்தான். அவனது கையில் ஒரு சிறிய மருந்து குப்பி. காயத்ரி, இதை எடுத்து கழுத்துல போட்டுக்கோங்க, காயம் இன்னும் சிவப்பா இருக்கு. சற்று தயக்கத்தோடு மருந்தை எடுத்தாள். Thanks என்றாள்.
அர்ஜுன் தன்னுடைய அலுவலக வேலை முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்தான். அவன் மெதுவாக கதவை திறந்து உள்ளே சென்றான். காயத்ரி என்று மெதுவாக அழைத்தான். சத்தம் இல்லை. மீண்டும், காயத்ரி எங்க இருக்க? அவன் அறையில் நுழைந்தான். அவள் உடை அலமாரி திறந்திருந்தது. சில ஆடைகள் காணாமல் போயிருந்தது. படுக்கையின் மேல் ஒரு வெள்ளைக் காகிதம் இருந்தது. அதில் எழுதியிருந்தது. அர்ஜுன், இனிமே என்னை தேடாதீங்க. உங்க கோபத்துக்கும் என் அமைதிக்கும் இடையில நம்ம வாழ்க்கை இருக்க முடியாது. அந்த வரிகளை பார்த்தவுடன் அர்ஜுன் கோபமாக, காயத்ரி என்ன பண்ணிட்டேன்டினா என்று கத்தினான். ஆனால் அடுத்த நொடி. அர்ஜுன் முதலில் காயத்ரியின் அண்ணன் அண்ணி வீட்டிற்கு போனான். காயத்ரி இங்க வந்தாளா? அவர்கள் தலையசைத்தனர். அவன் காரில் பாய்ந்து பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் எல்லா இடங்களிலும் அவளை தேடி. மழை கொட்டி தள்ள அவன் சட்டை முழுவதும் நனைந்தது. காயத்ரியின் முகம் அவனது கண்முன்னே மிதந்தது. அந்த இரவு முழுக்க அவன் பிஸியாக ஓடினான். கடைசியில் காலை வெளிச்சத்தோடு அவன் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றான். சார், என் மனைவி காயத்ரியை காணவில்லை. இங்க அவளோட புகைப்படம் இருக்கு என்று சொல்லி புகார் எழுதினான். போலீசார் புகைப்படத்தை எடுத்தார். மும்பை உட்பட பல நிலையங்களுக்கு அவளது புகைப்படம் அனுப்பப்பட்டது. அதே நேரத்தில் அருண் தனது ஆபீஸில் இருந்தான். காகிதங்களால் நிரம்பிய மேசை, சில சட்ட புத்தகங்கள். அவன் ஆழ்ந்த எண்ணத்தில் இருந்தபோது அவனுடைய மொபைல் மணி ஒலித்தது. ஹலோ சார், மும்பை போலீஸ்லேருந்து பேசுகிறேன் என்று ஒரு உறுதியான குரல் வந்தது.
சார், நம்ம நேற்று பார்த்த காயத்ரி ரவி சம்பந்தப்பட்ட கேஸ் விசாரணை. காயத்ரி புகைப்படத்தை சென்னை போலீஸ் அனுப்பியதை பார்த்தோம். காயத்ரி காணாமல் போயிருக்கான்னு அவளோட கணவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அருண் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். சார், நீங்கள் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டீங்க. இப்போ அந்த பொண்ணு உங்கள் வீட்டில் தானே இருக்காங்க? ஆமாம் சார், அந்த பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு. ஒரு விஷயம் ஆனால் தெளிவாக சொல்லணும். அவங்களுக்கு தங்களோட கணவரோட வாழணும்னு விருப்பம் இல்லை. அவரோடு வாழ்ந்த வாழ்க்கை அவங்களுக்கு துன்பம் தந்தது. அதனால தான் அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. இப்போ அவங்க ஒரு நல்ல வாழ்க்கையை தேடுறாங்க. ஆனால் சார், சென்னை போலீஸ் கேட்குறாங்க, நான் இன்ஃபர்மேஷன் அனுப்பணும். அதற்கு அருண், சார் ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. என்ன சார்?
சென்னை
போலீஸ்க்கு சொல்லுங்கள் அந்த பொண்ணு இன்னும் கிடைக்கலன்னு. சரி சார், நான் சொல்கிறேன். அந்த பொண்ணு இன்னும் கிடைக்கலன்னு ரிப்போர்ட் அனுப்புகிறேன். Thank you sir என்று அருண் நிம்மதியாக சுவாசித்தான். மறுபக்கம் அர்ஜுன் இன்னும் போலீஸ் ஸ்டேஷன்களில் சுற்றி கொண்டிருந்தான். அவனுடைய கண்கள் தூக்கம் இல்லாமல் நொறுங்கிய தோற்றம். அடுத்த நாள் காலை காயத்ரி குளித்து முடித்து வெளியே வந்தபோது சமையலறையில் இருந்து ஆனந்தியின் குரல் கேட்டது. காயத்ரி, சாப்பாடு தயாரா இருக்கு, வா சாப்பிடு என்று ஆனந்தி அன்பாக அழைத்தாள். ஆனந்தி அவளுக்காக தட்டில் சாப்பாடு பரிமாறி, சாப்பிடுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று கவனமாக கேட்டாள். அவள் மெதுவாக சிரித்து, போதும் ஆண்டி என்றாள். சாப்பிட்டு முடித்தவுடன் அவள் தண்ணீரை குடித்து, அருண் எங்கே என்று கேட்டாள். உன்னை சாப்பிட்ட பிறகு அருண் ரூமுக்கு வர சொல்லணும்னு சொன்னான் என்றாள். காயத்ரி தலையாட்டி சரி என்று சொல்லி மாடிப்படிகளை மெதுவாக ஏறினாள். மேலே சென்றதும் அருணின் அறை கதவு பாதியாக திறந்திருந்தது. உள்ளே பார்ப்பதற்கு அருண் தனது மகள் அபிராமிக்கு சாப்பாடு ஊட்டி கொண்டிருந்தான். ஆனால் அபிராமி சாப்பிடாமல் முகம் சுளித்து கொண்டு பக்கம் திரும்பினாள். அதை பார்த்த காயத்ரி ஒரு சிறிய சிரிப்புடன் உள்ளே வந்தாள். அருண் காயத்ரியை பார்த்ததும், எவ்வளவு பேசினாலும் ஒரு வாய் கூட வாங்க மாட்டேங்கிறா, கொடுங்க நான் கொடுக்குறேன் என்று காயத்ரி அவனிடமிருந்து தட்டை எடுத்தாள். அவள் அபிராமியின் பக்கத்தில் அமர்ந்து மென்மையாக, அபி, உனக்கு நிறைய சக்தி வேணும் இல்லையா? அப்படின்னா நிறைய சாப்பிடணும் என்று சொல்லி அன்பாக ஒரு வாய் சாப்பாடு கொடுத்தாள். அபிராமி ஆரம்பத்தில் தயங்கினாள். ஆனால் காயத்ரியின் குரலில் இருந்த அந்த மென்மை அவளை கரைத்தது. காயத்ரி மெதுவாக, அருண், எனக்கு வேலை மட்டும் பார்த்து கொடுங்க, நான் படித்து கொண்டே வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் என்று நம்பிக்கையுடன். அதற்கு அருண், அது எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன், இப்போ அங்கே தான் போகிறோம் என்றான். ரொம்ப thanks Arun என்றாள். அருண் சிரித்தபடி, எத்தனை thanks தான் சொல்லுவீங்க, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே thanks வருமா என்று கேட்டான். இருவரும் சிரித்தபடி படிகள் இறங்கி கீழே வந்தார்கள். அம்மா, நானும் காயத்ரியும் வெளியே கிளம்புறோம் என்றான் அருண். ஆனந்தி அதிர்ச்சியுடன், அந்த பொண்ணை வெளியே கூட்டிட்டு போறியா? இங்கேயே இருக்கட்டும்டா என்றாள் பாசத்தோடு. அதற்கு அருண் அமைதியாக, கவிதா ஆண்டி வீட்டுக்கு தாமா, வேலைக்கு ஒரு நல்ல பொண்ணு இருந்தா சொல்லுன்னு கேட்டாங்க, பக்கத்து தெருதானே. அதை கேட்ட ஆனந்தி காயத்ரியை பார்த்து அன்புடன், ரொம்ப பக்கத்துல தான் காயத்ரி அவங்க வீடு, நீ எப்போ வேணாலும் இந்த வீட்டுக்கு வரலாம், இதுவும் உன் வீடு மாதிரி தான் என்றாள். சரி ஆண்டி என்று புன்னகையுடன் பதிலளித்தாள். கவிதா தன் வீட்டு தோட்டத்தின் முன், செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற மறக்காதீங்க, நல்லா பராமரித்து பாருங்க என்று வேலையாட்களிடம் சொல்லிவிட்டு நியூஸ் பேப்பரை எடுத்துக்கொண்டு ஒரு இருக்கையில் அமர்ந்தாள். அந்த நேரத்தில் அருண் உள்ளே வந்தான். அவனுடன் ஒரு இளம் பெண். அவனை பார்த்தவுடன் கவிதா மகிழ்ச்சியுடன் எழுந்து, வா அருண், இந்த பொண்ணு யாரு என்றாள் ஆவலுடன். சிரித்துக்கொண்டே, நீங்க தானே சொன்னீங்க நம்பிக்கையான ஒரு பொண்ணு இருந்தா சொல்லுன்னு, இவங்க தான் காயத்ரி என்றான். ஆமா, நல்ல நேரத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்க, வா உள்ள வாங்க என்று அவர்கள் இருவரையும் உள்ளே அழைத்து சென்றாள். அருண் மெதுவாக அறிமுகப்படுத்தினான். இவங்க பெயர் காயத்ரி, காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறாங்க. காலையில கல்லூரி போயிடுவாங்க, மாலையில உங்க ஆஃபீஸ் வேலையை செய்யறதுக்கு உதவியா இருப்பாங்க. கவிதா காயத்ரியிடம், நீ இங்கேயே இந்த வீட்டிலேயே தங்கிக்கலாம், உனக்கு எல்லா வசதியும் இருக்கு, என் ஆஃபீஸ் வேலை எப்படி இருக்கும்னு நாளைக்கு சொல்கிறேன். காயத்ரி தலை குனிந்து thanks madam என்றாள்.
சரி ஆண்டி, இப்போ நான் காயத்ரியை கல்லூரிக்கு கூட்டிட்டு போறேன். அவளுக்கு அட்மிஷன் போடணும் என்று கவிதாவிடம் சொன்னான். அதற்கு பிறகு அருண் காயத்ரியை அழைத்து கொண்டு ஒரு அழகான கல்லூரிக்கு சென்றான். மாணவிகளின் சிரிப்புகள், கேண்டீன் வாசம் எல்லாம் உயிர்ப்புடன் இருந்தது. அருண் அனைத்தையும் சரிபார்த்து காயத்ரிக்கான அட்மிஷனை சில நிமிடங்களில் செய்து வைத்தான். அவள் மதிப்பெண் சிறப்பாக இருந்ததால் சேர்க்கை உடனே கிடைத்தது. இருவரும் கல்லூரி கேண்டீனில் அமர்ந்தனர். அருண் மட்டும் சற்று அமைதியாக எதையும் ஆர்டர் செய்யாமல் யாரையோ எதிர்பார்ப்பது போல கதவையே பார்த்து கொண்டிருந்தான். காயத்ரி அவனை கவனித்துக் கொண்டு, எதுக்கு சாப்பாடு ஆர்டர் பண்ணல? யாருக்காவது வெயிட் பண்றீங்களா என்று கேட்டாள். அருண் சிரித்து ஆமாம் என்றான். அதே நேரத்தில் தான் கேண்டீன் வாசலில் ஒரு பெண் நுழைந்தாள். அவள் பானு. அவளை பார்த்தவுடன் காயத்ரி எழுந்து நின்றாள். அது நம்ப முடியாத மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு பிறகு தன் மிக நெருங்கிய தோழியை பார்த்தாள். பானு என்று கத்திக்கொண்டே ஓடி சென்று அவளை இறுக அணைத்துக் கொண்டாள். பானுவும் அவளை அன்புடன் அணைத்துக் கொண்டாள். ஆனால் அடுத்த நிமிடம் காயத்ரி அவளை மெதுவாக தள்ளிவிட்டு, உன்னால எவ்வளவு பிரச்சனை என் வாழ்க்கையில வந்துச்சு தெரியுமா? உன் போனை எங்க தொலைச்ச? உன் பேர்ல வேற ஒருத்தன் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். பானு சற்று திகைத்து நின்றாள். பிறகு மெதுவாக அருணை நோக்கி, ஆமா, இதெல்லாம் அருண் சார் சொன்னாரு என்று கூறினாள். அவள் முகத்தில் உண்மையான வருத்தம் தெரிந்தது. மன்னிச்சுக்கோ காயத்ரி, எனக்கு இதெல்லாம் தெரியாது. காட்சியை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த அருண் சிரித்தான். சரி, இப்போ எல்லாரும் சாப்பிடலாமா என்றான். மூவரும் புன்னகையுடன் டேபிளில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். அடுத்த நாள் காலை காயத்ரி தனது வழக்கமான வேலைகளை தொடங்கிவிட்டாள். கவிதாவுக்கு தேவையான உணவை தயார் செய்துவிட்டு தானும் சிறிது உணவு உண்டுவிட்டு அபிராமியை பார்க்க அருண் வீட்டிற்கு சென்றாள். அங்கிருந்த சிறுமி அபிராமி அவளை பார்த்ததும் புன்னகையுடன் ஓடி வந்தாள். காயத்ரி என்று குரல் கொடுத்தாள். அந்த சிறிய குரல் காயத்ரியின் இதயத்தில் ஒரு மகிழ்ச்சியை விதைத்தது. அபிராமியை தழுவி சாப்பிடலாமா என்று கேட்டாள். அபிராமியும் தலையசைத்து கொண்டு அவள் மடியில் அமர்ந்தாள். அந்த நாளில் இருந்து அபிராமியின் உணவு நேரம் காயத்ரியுடன் தான். அதன் பிறகு கல்லூரி செல்வாள். மாலை ஆனதும் அவள் திரும்பி வந்து கவிதாவின் ஆபீஸுக்கு செல்வாள். மும்பையில் நெரிசலான சாலைகளில் திவாகர் டெக்ஸ்டைல்ஸ் என்ற பெயர் பொன்னாக ஒளிர்ந்தது. அவர் வெறும் ஜவுளி வியாபாரி அல்ல. திவாகர் எலக்ட்ரிக்கல்ஸ் என்ற பெயரில் மும்பை முழுவதும் எலக்ட்ரிக் சப்ளை பிசினஸும் வைத்திருந்தார். அவர் குடும்பம் ஒரு வேராக இணைந்திருக்க வேண்டும் என்பதே அவர் ஆசை. ஆனால் வாழ்க்கை அவ்வாறு செல்லவில்லை. திவாகரின் முதல் மனைவி கவிதா. அவர் தனது சொந்த பிசினஸான கவிதா கிரியேஷன் என்ற இன்டீரியர் டிசைன் நிறுவனத்தை நடத்தி வந்தாள். திவாகர் உயிரோடு இருந்தபோது அவள் ஜவுளி பிசினஸில் ஈடுபட்டதில்லை. ஆனால் இப்பொழுது எல்லா பொறுப்பும் அவள் தோள்களில் விழுந்தது. திவாகர் இறப்பதற்கு முன் எழுதிய ஒரு வரி இருந்தது. இந்த பேரரசை என் மகன் அர்ஜுன் பார்த்து கொள்ள வேண்டும். காரணம், அருணுக்கு பிசினஸில் எந்த ஆர்வமும் இல்லை. இப்படி பிசினஸை பார்க்க யாரும் இல்லாத சூழலில் கவிதாவுக்கு பூரண பொறுப்பு விழுந்தது. அந்த நேரத்தில் தான் அருண் சொன்னான், ஆன்டி, நம்பிக்கைக்குரிய ஒரு பெண் உங்க பக்கத்துல இருந்தா ஈஸியா இருக்கும். கவிதாவும் அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டாள். அன்று மாலை காயத்ரி அவளது அலுவலகத்திற்கு வந்தாள். முதல் சில நாட்களில் அவள் பில்கள் சரிபார்த்தல், கிளை ரிப்போர்ட்டுகள் தயாரித்தல். பிறகு கவிதா அவளிடம், உன் வேலையில ஒரு நம்பிக்கை இருக்கு. இனிமேல் முக்கியமான கடைகள் மூன்றை நீ நேரடியாக பார். அந்த நாளில் இருந்து காயத்ரி கவிதாவின் வழக்கையானாள். இதுதான் இன்றைய கதை நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.